அவனுங்க என்னன்னா இப்படி பண்ணி வச்சுட்டானுங்க. இப்போ எங்க தேசத்துக்குள்ள சேர்ந்து எங்களை சேதப்படுத்த உன் ஒருத்தனால நாங்கள் அழியணுமா? எங்களை பெலிஸ்தர் ஆளுகிறாங்கன்னு உனக்கு தெரியாதா சிம்சோன் அப்படின்னும் போது சிம்சோன் என்ன பண்ணணும்? அவன் செஞ்சதை நான் திரும்ப அவனுக்கு செஞ்சேன் அப்படின்னும் போது அவங்க கேட்டாங்க, சிம்சோன், நாங்கள் ஒரு புது கயிறுனால உன்னை கட்டி அவங்க கையில் ஒப்பு கொடுத்துறோம். அப்போ சிம்சோன் கேட்டார் அந்த 3000 பேரை பார்த்து, நீங்கள் என்ன கொல்ல மாட்டீங்கன்னா ப்ராமிஸ் பண்ணுங்க, நீங்கள் புது கயிறுனால என்னை கட்டி அந்த பெலிஸ்தியர் கையில் ஒப்பு கொடுக்கறதுக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னும் போது அந்த யூதா ஜனங்கள் போர் வீரர்கள், நான் உங்களை கயிறுனால கட்டுவோமே தவிர சிம்சோன் உங்களை நான் கொல்ல மாட்டோம், நாங்கள் உயிருடன் கட்டி பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுக்கிறோம், அதைத்தான் செய்வோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னாங்க. உடனே 2 புது கயிறை கொண்டு வந்து அவிழ்க்க முடியாத கட்டுகளால் சிம்சோனை கட்டி கொண்டு போய் பெலிஸ்தியர் கரத்தில் கொடுத்த பொழுது அந்த பெலிஸ்தியர் சந்தோஷமாய் யூதா தேசத்தை விட்டு அவனுடைய தேசத்திற்கு, நம்முடைய சத்துரு நம்ம கையில வந்துட்டானே, நமக்கு இவ்வளவு தொல்லை பண்ணவன் நம்ம கையில வந்துட்டானேன்னு சொல்லி சந்தோஷமாய் ஆர்ப்பரித்தார்கள். ஏண்டா எங்களுடைய கதிர்களையா நீ கொளுத்தன, எங்களுடைய தோப்புகளையா நீ கொளுத்தன, எங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தின, உன் மனைவியும் கொன்னுட்டோம், உன் மாமனாரையும் கொன்னுட்டோம், அடுத்து உன்னையும் நாங்கள் கொல்ல போகிறோம் என்று சொல்லி அந்த கயிறுகளை கட்டி பிரயாணம் போகும் பொழுது பாருங்க, தேவனுடைய அந்த பராக்கிரமத்தின் பலன், அந்த ஆவியானவர் எப்போ அவர் மேலே இறங்கினார் என்றால் இந்த சிம்சோன் தன்னுடைய தைரியத்தை இழந்தார். நான் யார், நான் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, நான் எத்தனை பேரை சமாளிக்க பலன கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற காரியத்தை சிம்சோன் மறக்கும் பொழுது அவருக்குள் இருக்கிற விசுவாசம், தைரியம் எப்ப தெரியுமா போகுது? அவரை கட்டி அங்க பெலிஸ்தர்கள் ஆடி பாடி கொண்டாடும் போது அந்த சத்துருக்கள் ஜெயம் பெற்றுட்டாங்களோன்னு நினைச்சு கர்த்தர் கடுகளவுக்கு கைவிட்டார். ஹல்லேலூயா. ஆனால் சிம்சோனுடைய தைரியம் இழந்தார். ஆனா எப்போ தைரியம் தம் பிள்ளைகள் இழக்கிறார்களோ உடனே தேவாவி கடந்து